அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 29 மற்றும் 30ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடு பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிமுகம் செய்யும் போது யோவான் ஸ்நானகன் தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது என்று கூறினான். அதாவது அவர் பதரை கோதுமை நின்று அகற்றுவார். இவ்விதமாக அவர் திரும்பி வரும்போது களைகள் வேறு பிரிக்கப்படும். மேலும் கோதுமை அவருடைய களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கப்படும். அதாவது அவர் திரும்பி வரும்போது கிறிஸ்துவ சமுதாயத்தில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்படும். யாரெல்லாம் தங்களை பெரிய பக்திமான்களாக காட்டிக் கொள்கிறார்களோ, ஆனால் ஆண்டவருடைய வசனத்திற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்களோ, தாங்கள் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததின் காரணம் ஒரு கவலையும் இல்லை என்று நினைக்கிறார்களோ, மேலும் தாங்கள் ஏதாவது சாஸ்திர சம்பிரதாயத்தை கடைபிடிப்பதன் மூலமாக ரட்சிப்படைந்து விடலாம் என்று நினைக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது துக்கம் மற்றும் வெட்கமடைவார்கள். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் தம்முடைய சபையை எடுத்துக்கொள்ள வருவாரோ, அப்பொழுது அவர்கள் எல்லாரும் கைவிடப்படுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள், அதாவது அவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள், அவருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்கள், மேலும் தங்களுடைய வாழ்க்கையை மிகவும் தீவிர தன்மையோடு கர்த்தருடைய சாட்சிக்கென்றே அர்ப்பணித்து வாழ்கிறவர்கள், கர்த்தருடைய மத்திய ஆகாய வருகையின் போது இந்த பூமி நின்று எடுத்துக்கொள்ளப்பட்டு என்றென்றைக்குமாக அவரோடு கூட வாழ்வார்கள். காரணம், அவர்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகம் சென்றிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுக்காக எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்?